தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே அன்போடு கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜ் ஆகிய நானும் பாஸ்டர் ஷீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியாவும் அன்போடு வாழ்த்தி இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். தாவீது என்ன சொல்கிறார்? சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் வசனம் எட்டிலே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசித்து பார்க்கணும். தாவீது ஏன் இதை சொல்கிறார் என்றால், ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் பார்த்தா ஒரு பெரிய டேஞ்சர்லேருந்து அவரை கர்த்தர் பாதுகாத்தார். அந்த பாதுகாத்ததினாலே கர்த்தர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்தேன், நீங்களும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்கிறார். நாம் மார்க்கெட்டுக்கு செல்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பழக்கடைக்காரர்கள் சொல்லுவாங்க, சார் இந்த திராட்சை பழத்தை ஒன்று சாப்பிட்டு பாருங்கன்னு ஒன்று நமக்கு கையில் எடுத்து கொடுப்பாங்க, ஒரு மாதிரி எடுத்து கொடுப்பாங்க, சாப்பிட்டு பாருங்க என்று சொல்லி. அதே போல மாம்பழம் இருந்தாலும் அங்கே வெட்டி வைத்திருப்பாங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு விட்டு நீங்க பழத்தை வாங்குங்க சார் சொல்லுவாங்க. இங்கே தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்ததுனால்தான் சொல்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவர் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். நாகூம் ஒன்று ஏழில கூட நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலே இது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக உங்க வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்க இது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசித்து பார்த்து மற்றவர்களுக்கு அதை சொல்லணும். டேஸ்ட் அண்ட் சி, பாருங்க, வந்து பாருங்க, இந்த கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க சொல்லணும். ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த தேவனுடைய கேரக்டரே அவர் நல்லவர் என்பதுதான். இல்லையா? குட் கேரக்டர் தான் நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயமே, இயற்கை குணாதிசயமே அவர் நல்லவராகவே இருக்கிறார். சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதம் வசனம் சொல்லுகிறது. அதே போல ரோமர் எட்டாவது அதிகார வசனம் இருபத்தி எட்டிலே, அன்றியும் அவரால் அழைக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலே நீங்க உங்க வாழ்க்கையில என்னன்னாக்கா, நீங்க அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிளஸட் மேனாக நீங்க இருக்கிறீங்க. அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனிதன் தான் பாக்கியவானாக இருக்கிறான். நம்பிக்கை வைங்க, அந்த நம்பிக்கை உங்களை பாக்கியவானாக பாக்கியவதியாக ஆண்டவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. அருமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப நீங்க நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கின்ற பொழுது share your testimony to others. உங்களுடைய சாட்சியை மற்றவர்களுக்கு நீங்க பகிர்ந்து சொல்ல வேண்டியது கடமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே நாற்பது வருடங்களுக்கு மேலாக ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் அவர் ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக மாற்றி அவருடைய ஊழியராக ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நல்லவராக, இந்திய தேசத்தில் இருந்த பொழுது நல்லவராக, சிங்கப்பூர் தேசத்திற்கு வந்து முப்பது வருடங்களுக்கு மேலாகிறது, நல்லவராகவே என் தேவன் இருக்கிறார். என் வாழ்க்கையில, என் குடும்ப வாழ்க்கையில, பிள்ளைகள் வாழ்க்கையில, ஊழிய காரியங்களிலே கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எனக்கு மட்டுமில்ல, என் உடன் பிறந்த சகோதர தகப்பனார் எல்லாருக்கும் அனுதினமும் நல்லவராய் இருப்பதனால்தான் ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து அவரை நாங்கள் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அவருடைய அந்த பிரசன்னத்துக்குள்ளாக நாம் செல்கின்ற பொழுது இன்னும் அவர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து வாங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.